வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, எப்படியாவது என்டிஏ கூட்டணி உடஞ்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்தி கூட்டணிக்கே ஒரு பெரிய சிக்கல் உருவாயிருக்கு. நேற்றே சொன்னேன்ல, உத்தவ் தாக்கரே என்டிஏ பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நேற்று சொல்லியிருந்தேன். இப்போ இன்னொரு புதிய அப்டேட் என்ன அப்படின்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இந்தி கூட்டணியிலிருந்து வெளியேற ஒரு ஆலோசனையில் இருக்கிறதாக செய்திகளை பார்க்க முடியுது. என்ன காரணம் தெரியுமா? டெல்லியில் 4 ஆம் ஆத்மி போட்டிட்டாங்க, 3 காங்கிரஸ் போட்டிட்டாங்க, ஒரே கூட்டணி போட்டிட்டாங்க. 7க்கு 7மே அவுட்டு. பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி தனியாக போட்டிட்டாங்க, காங்கிரஸ் தனியாக வந்து போட்டிட்டாங்க. பஞ்சாப்ல ஆளுங்கட்சியாக இருக்கிறது என்ன? ஆம் ஆத்மி பார்ட்டி. ஆனால் ஆம் ஆத்மிக்கு வெறும் 3 தொகுதிகள் தான் கிடைச்சிச்சு. ஆனால் காங்கிரஸுக்கு 7 தொகுதிகள் வந்து கிடைச்சிருக்கு. இது ஆம் ஆத்மி பார்ட்டியை பயங்கரமான ஒரு கோபத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. மக்கள் வந்து விரும்பலையோ, இந்திய கூட்டணியில நம்ம இருக்கிறதுனால தான் டெல்லியிலையும் அவுட்டு, இந்த பக்கத்து பஞ்சாப்லையும் அவுட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சியை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து யோசனை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய முதல் கட்டமாக இப்போ என்ன அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி டெல்லியில வந்து தனித்து போட்டியிடும், இந்தி கூட்டணிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்க இந்தி கூட்டணியிலிருந்து அவங்களும் வெளியே வந்துருவாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. என்டிஏவுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க, ஆனாலும் இந்தி கூட்டணிக்கும் ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரினார் பிரதமர் மோடி அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. இன்னைக்கு என்டிஏ ஆலோசனை கூட்டமும் நடந்திருக்கு. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், என்டிஏ ஆட்சி நடக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸு, பாஜகவுடைய மாநில தலைவர்கள் எல்லாத்துக்கும் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மீட்டிங்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனதாக என்டிஏ உடைய நாடாளுமன்ற குழுவுடைய தலைவராக நரேந்திர மோடியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த மீட்டிங்ல பல்வேறு தலைவர்கள் வந்து நிறைய ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவன் கல்யாண் அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். ஜனசேனா கட்சியுடைய தலைவர் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க பிரதமராக இருக்கிற வரைக்கும் தான் இந்தியா யாருக்கும் அடிபணியாது, ஸோ உங்களுடைய லீடர்ஷிப் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பவன் கல்யாண் பேசியிருக்காரு. அடுத்து நிதிஷ்குமார் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நீங்க ஞாயிற்றுக்கிழமை தான் பதவி ஏற்க போறதாக தகவல் கிடைச்சிருக்கு, எனக்கு ஆசை என்னன்னா நீங்க இப்பவே பிரதமராக பதவி ஏற்கணும் அப்படிங்கிற ஆசை, நீங்க என்ன செய்யணுமோ அதை வந்து செய்யுங்க, நான் எப்போதுமே உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிதிஷ்குமார் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகள் இனி எந்த காலத்துக்கும் அவங்களால வெற்றி அடைய முடியாது அப்படின்னு நிதிஷ்குமார் பேசினதை பார்க்க முடியுது. அடுத்து சந்திரபாபு நாயுடு என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, 40 வருஷம் அரசியல்ல இருக்கேன், உலக அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன், இந்தியாவுக்கு நல்ல ஒரு பெருமை, உலக நாடுகள் மத்தியில் நல்ல ஒரு பெருமையை வாங்கி கொடுத்தது நரேந்திர மோடி அவர்களே சாரும், அந்த பெருமை வந்து அவரே வந்து சேரும். இந்தியாவுக்கு சரியான நேரத்தில் சரியான தலைவர் வந்து கிடைச்சிருக்காரு, இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து 3வது முறையாக ஆட்சி செய்யலை அப்படின்னா இவ்வளவு நாட்கள் இந்தியா வந்து இவ்வளவு குரோத் ஆயிருக்கு பார்த்தீங்களா, அது வேஸ்டா போயிடும். அதனால மோடி அவர்களுக்கு என்னுடைய முழுமையான ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசியிருக்காரு. இது மாதிரியே என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாமே இது மாதிரியான ஸ்பீச் தான் கொடுத்துருக்காங்க. கடைசி பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய பேச்சு. பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, எப்போ பார்த்தாலும் இவிஎம் மிஷினையே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, காலையில் தூங்கி எந்திரிச்சோனையே இவிஎம் தான் காரணம், இவிஎம்ல ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இப்போ என்ன எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு, இவிஎம் மீது யாரும் எதுவும் சொல்ல காணமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நக்கலாக பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்காக இப்போ என்னமோ பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி எதிர்கட்சிகள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் எல்லாம் 100 தொகுதியை கூட அவங்களால வந்து ஜெயிக்க முடியல. இந்த தேர்தல், இதுக்கு முன்னாடி தேர்தல், அதுக்கு முன்னாடி தேர்தலில் காங்கிரஸ் வாங்கின அந்த சீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா நம்மளுடைய லோயஸ்ட் ஸ்கோர் 240 இருக்குல்ல, அதை விட கம்மியாக தான் இருக்கு. அப்புறம் எதுக்காக இவங்க கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி நக்கல் பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவிஎம் குறை சொல்லல, நல்லா எழுதி வச்சுக்கோங்க, 2029 தேர்தல் முடிவுக்கு பிறகு இவிஎம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிப்பாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. தமிழக பாஜகவுடைய அந்த எஃபர்ட் குறித்து பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து இந்த கல்யாண் ராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, பாஜகவை சேர்ந்தவர் தான். அவர் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படையாக பொது வெளியில வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இவர் யாரையுமே வளர விட மாட்டாரு, கட்சிக்காக கடுமையாக உழைத்த எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இல கணேசன் அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், இவங்களை இவருடைய ஒரு வார் ரூம் இருக்கு பார்த்தீங்களா, வார் ரூமை வந்து பயன்படுத்தி கடுமையாக வந்து திட்ட வைக்கிறாரு. இவருக்கு இவரை தாண்டி யாரும் வளரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியுடைய மாநில தலைவரை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பேசுறாரு. பாஜக கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? 10 வருஷம் அவங்க ஆட்சியில் இருக்காங்க. ஆனா மோடியை யாராவது எதிர்கட்சியை சேர்ந்த யாராவது தரக்குறைவாக பேசுறாங்கன்னா டக்குன்னு ஆக்ஷன் எடுக்கணும். பிரதமர் மோடி நம்ம நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிற அந்த மரியாதை இல்லாம சும்மா இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை எதிர்கட்சியை சேர்ந்த சில பேர்லாம் போடுவாங்க. பாஜகவை பிடிக்காத சில பேர்லாம், அந்த பிஸ்மி அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் வந்து மோடியை மார்பிங் செஞ்சு தரக்குறைவாக மார்பிங் செஞ்சு இப்போ சமீபத்தில் பதிவு போட்டிருந்தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் 10 வருஷம் அதிகாரம் உங்க கையில் இருக்கு. இது மாதிரி தரக்குறைவாக இழிவாக அவதூறாக பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது பாஜக அரசாங்கம் பெருசாக ஆக்ஷன் எடுக்கிறதே இல்லை. ஒன்று. ரெண்டாவது, மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மீடியாக்கள் இஷ்டத்துக்கு அவங்க வாய்க்கு வந்தபடி வதந்திகளை வந்து பரப்பி விடுவாங்க. பாஜகவுக்கு எதிரான வதந்திகளை நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இஷ்டத்துக்கு பரப்பி விடுவாங்க. அவங்க மீதும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி பாஜகவுடைய மாநில தலைவரை இப்போ பொது வெளியில பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இப்படி அவர் வந்து யாரையும் வளர விட மாட்டாரு, ஸோ அவர் வந்து ராஜினாமா வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருக்காரு. ஸோ பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இவரை கல்யாண் ராமன் அவர்கள் எல்லாம் கட்சியிலிருந்து நீக்கிறது தான் கரெக்டான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ மோடி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அண்ணாமலை ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாண் ராமன் அவர்கள் கத்திக்கிருந்தாரு. அதுக்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுக்கிருந்தாங்க காலையிலிருந்து. மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லியில அந்த நிகழ்ச்சியில என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடுடைய எஃபர்ட்டை பத்தி நம்ம பேசி ஆகணும். தமிழ்நாட்டில் பாஜகவுடைய கூட்டணி என்டிஏ இருக்காங்க பார்த்தீங்களா, கடுமையான எஃபர்ட்டை போட்டிருக்காங்க, கடுமையான உழைப்பை வந்து போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டில் நம்மளுக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னாலும் ஓட் பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது டக்குன்னு எவ்வளோ பெரிய ஒரு வேகமாக எவ்வளோ பெரிய ஒரு க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போதே ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. ஃபியூச்சரில் நம்ம என்டிஏவுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த டக்குன்னு க்ரோத்தான அந்த ஓட்டிங் பர்சன்டேஜை வச்சு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு மோடி வந்து பேசியிருக்காரு. இவர் kalyan raman அவர்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு அண்ணாமலை வந்து ஒழுங்காக எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லியிருக்காரு. எதுக்காக அண்ணாமலை மீது இவ்வளவு ஒரு வன்மம் அப்படிங்கிறதே தெரியல. பாஜக மேலிடம் ஒரு விஷயத்தில் கிளியராக இருக்கணும். bjp இப்போ 2லேருந்து 3% 11-12% வளர்ந்துருக்காங்க. இது அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அண்ணாமலையுடைய ஹேண்ட்ஸை வந்து ஃப்ரீ பண்ணணும். அண்ணாமலைக்கு இப்படி வந்து தொந்தரவு கொடுக்கறது, நாங்கள்லாம் சீனியர்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து அண்ணாமலையுடைய அந்த பணிகளை வந்து தடுக்கிறது, இது மாதிரியான ஒரு சூழல் இல்லாமல் அண்ணாமலை தன்னிச்சையாக அவர் டிசிஷன் எடுக்கிறதுக்கு, பார்ட்டி சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறதுக்கு அவருக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா கட்சி அடுத்த ஒரு படிநிலைக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பார்க்கலாம் பாஜக மேலிடம் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.